பக்தி பெருக. வீணே பழிகவர் தெய்வங்கள் பார் சென்று மிக்க அன்பு பூணேன், உனக்கு அன்பு பூண்டு கொண்டேன், நின் புகழ்ச்சியின்றி பேணேன், ஒரு பொழுதும் திருமேனி பிரகாசமின்றி காணேன், இரு நிலமும் திசை நான்கும் ககனமுமே. இப்பாடலின் பொருள்: தாயே, அன்னையே, அபிராமி தாயே, அன்னையே, அபிராமி தாயே, வீணாக பல உயிர்களை பலியாக ஏற்றுக்கொள்ளும் பிற தெய்வங்களின் பார் சென்று நான் அன்பு பூண்டு திரியமாட்டேன். உன்னையே தெய்வமாக ஏற்று அன்பு கொண்டொழுகுவேன். உன் புகழை அன்றி வேறு சொற்களை நான் பேச மாட்டேன். இந்த பரந்த பூ உலகிலும் நான்கு திசைகளிலும் ஆகாயத்திலும் எங்கும் உன் திருமேனியின் ஒளி வெள்ளத்தை தவிர வேறொன்றையும் நான் காண்கிலேன். அபிராமி அன்னையே, தாயே, எங்களை காத்து ரட்சிப்பாயாக. உன் பக்தர்களுக்கு அருள் செய்வாயாக. பக்தி பெருக. இப்பாடலை பாடவும்.